கவின் செல்வகணேஷ் அவர்களுடைய படுகொலையை கண்டித்து இன்றைக்கு Moovendar Pulipadai சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு மூவேந்தர் புலிப்படையின் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இமானுவேல் ஐயாவுக்கு, மேல வளவு போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் கவினுக்கு
வீரன் கவினுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வேறறுப்போம், வேறறுப்போம், நிலை நாட்டுவோம், நிலை நாட்டுவோம். சாதி மத ஆதிக்கமற்ற சமத்துவ சமூகத்தை நிலை நாட்டுவோம், நிலை நாட்டுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு, மத்திய அரசு, ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த சிறப்பு சட்டம் இயற்றிடு. தயக்கமே, தயக்கமே. மாநில அரசு, மத்திய அரசு, தயக்கெடு, இயற்றிடு. ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று. கைது
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பொறியாளர் கவியினை, பொறியாளர் கவியினை, சாதி ஆணவ படுகொலை செய்த,
சாதி ஆணவ படுகொலை செய்த,
சாதி ஆணவ படுகொலை செய்த,
சாதி ஆணவ படுகொலை செய்த
சாதி வெறி கும்பலை,
சாதி வெறி கும்பலை
தேசிய பாதுகாப்பு,
தேசிய பாதுகாப்பு. வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே மாண்டு மடிந்த மாவீரர்களுக்கு வீர மரணம் அடைந்திட்ட மாவீர தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையிலும் சரி, தேர்தலுக்கு முன்பாக முதலமைச்சர் அவர், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த தனியாக சட்டம் இயற்றுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரையில் எந்தவித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கனிவோடு தெரிவித்துக் கொள்வது, ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும். நெல்லையில் கவின் தம்பி கவின் படுகொலையில் தொடர்புடைய அத்துணை குற்றவாளிகளையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். வழக்கறிஞர் Baskar, Moovendar Pulipadai.